வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் fish podimas எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் நான்வெஜ்னால் எங்கள் வீட்டில் எப்பயுமே வாரத்தில் 2 நாள் இருக்கும். வென்ஸ்டேனா வந்துட்டு ஃபிஷ் இருக்கும், சண்டேனா கறி இருக்கும். இப்படி தான் எங்கள் வீட்டில் ரெகுலராக இருக்கும். ஃபிஷ் ஏன்னா வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வெளியவே விற்பாங்க, அதனால் வென்ஸ்டே வாங்கிடுவோம். சண்டே ஆனால் கறி வந்துட்டு வெளியே இருந்து எங்கள் அப்பா லீவுன்றதால எடுத்துகிட்டு வருவாங்க. பட் இப்போ நம்ம பசங்க வளரும்போது வாரத்தில் பல நாள் நம்ம நான்வெஜ் சாப்பிட்றோம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த fish podi மாஸ்க்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்து அடுப்பு மேலே வச்சு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு கல்லுப்பும் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம இங்கே வச்சுருக்கிறது வந்துட்டு தேங்காய் பாறை ஃபிஷ். இந்த தேங்காய் பாறை ஃபிஷ் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபிஷ்ஷோட தலையை நாங்கள் போடலை. தலை போட்டிங்கன்னா இந்த டிஷ் நல்லா வராது. இந்த மாதிரி தேங்காய் பாறை ஃபிஷ் எடுத்துகிட்டு 2 நிமிஷம் தான் இந்த தண்ணியில் அது கொதிக்கணும். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபிஷ் எல்லாம் உடஞ்சி போயிடும். அப்புறம் பொடி மாஸ் நல்லா வராது. இந்த மாதிரி 2 நிமிஷம் கொதிச்ச அப்புறம் முழு மீனாக இப்படி கிடைக்கும். ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுட்டு இதை கையில் எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தோலெல்லாம் எடுக்க போகிறோம். தோல் முள் எல்லாத்தையும் சுத்தமாக எடுக்கணும். இதுக்கு நம்ம ஒரு ஷார்ப்பான கரண்டி, அதாவது ஸ்பூன் எடுத்திருக்கோம். அந்த ஸ்பூன் மூலிமா தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபிஷ்ஷில் இருக்க போன்ஸ், அதாவது முள்ளெல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் 1 கிலோ தேங்காய் பாறை ஃபிஷ் இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். இதை ஃபுல்லாக நாங்கள் உதுத்து வச்சுக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா மஞ்சள் ஃபிஷ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்து அடுப்பு மேலே வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் நம்ம இங்கே சோம்புத்தூள் சேர்த்துக்கிறோம். சோம்புத்தூள் சேர்த்துட்டு 4 பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். ஒரு 20 பல் பூண்டு சேர்த்துருக்கோம். நாங்கள் பெரிய சைஸ் பூண்டை நல்லா தோல் உரித்து சேர்த்துருக்கோம். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கின அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை பிச்சு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை எப்பயுமே பிச்சு சேர்த்திங்கன்னா மட்டும்தான் மனம் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே சேர்க்கறதோட பிச்சு சேர்த்து பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை நாங்கள் பொடியாக நறுக்கியிருக்கோம். இந்த பொடிமாஸ் ரெசிபிக்கு வெங்காயம் பொடியாக நறுக்குனா தான் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறமா நம்ம இங்கே வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா தேவையான அளவுக்கு மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம க்ளீன் பண்ண ஃபிஷ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 1 கிலோ ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணால் இவ்வளோ தான் வந்தது. போன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண அப்புறமா. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணுறோம். காஷ்மீரி சில்லி தூள், மல்லித்தூள் தனியாக ஆட் பண்ணாதீங்க, டிஷ்ஷோட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ இந்த குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின அப்புறமா வெங்காயம் கிளாஸ் பதமாக ஆன அப்புறம் நமக்கு தேவையான சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உப்பு சேர்த்த அப்புறமா கரம் மசாலா தூள், அதுக்கப்புறமா ஜீரகத்தூள் கால் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதங்கின அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருந்த ஃபிஷ்ஷை சேர்த்து 2 நிமிஷம் தாங்க வதக்கணும். 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கணும். ரொம்ப நேரம் வதக்காதீங்க. 2-3 நிமிஷம் நல்லா வதக்கின அப்புறமா ஆஃப் பண்ணி இறக்குனீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான fish podimas ரெடி. எப்பயும் உங்கள் வீட்டில் என்னடா மீன் குழம்பு மீன் வறுவல்னு கேட்குறாங்களா, அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. அவங்க சாப்பிட்டுட்டு என்ன சொன்னாங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது செய்கிறவங்களுக்குமே ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. 10லேருந்து 15 மினிட்ஸில் இதை சூப்பராக செஞ்சிடலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலான தமிழ்நாடு ஃபேமிலியை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.